Thank you, Lara Jesani, at the outset for your educative speech on this subject. It was not only educative, it was also educative and agitative. We believe in agitation, uh, education, agitation, and organizations, the way Baba led us. தோழர்களே, நமக்கு இருக்கிற இந்த குறுகிய நேரத்துக்குள் நாம் விரைவாக அவருடைய உரையின் சுருக்கத்தை உங்களுக்கு நான் வழங்க விரும்புகிறேன். அண்ணல் ambedkar அவர்கள் அரசமைப்பு சட்ட விவாதங்களின் போது சுற்றுச்சூழல் குறித்து பலமுறை செய்திகளை எடுத்துரைத்திருக்கிறார்கள். இங்கு நாம் அனைவருக்குமே சுற்றுச்சூழல் என்பது ஒரு தனி சிக்கலாக இல்லாமல் ஒரு சாதிய சமூகத்தில் சாதி ஏற்றத்தாழ்வுகளோடு தொடர்புடையதாக இருக்கிறது. ஒரு சமநிலை இல்லாத ஒரு சமுதாயம் சமநிலை இல்லாத ஒரு சுற்றுச்சூழலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. சாதி, மதம், நம்பிக்கைகள் இவற்றுக்கு அப்பால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த நிலை இல்லை என்பதை ambedkar சுட்டிக்காட்டினார். ambedkar எப்போதுமே ஏகபோகத்துக்கு எதிராக நின்றார். ஏகபோகங்களை அவர் எதிர்த்தார். அதனால்தான் அவர் இந்த ஏகபோகங்கள் இயற்கையின் சமநிலையை கெடுப்பது, இயற்கை செல்வாதாரங்களை வளைத்துக் கொள்வது, சுரண்டலுக்காகவும் லாப வேட்டைக்காகவும் சுற்றுச்சூழலை அழிப்பது பற்றி அவர் எடுத்து காட்டினார். அவர் வலியுறுத்திய ஒரு சொல் பசுமை குடியாட்சியம், கிரீன் democracy என்பது, பசுமை அரசியல். எனவே சமூக நீதி என்பது இந்த பசுமை அரசியல் இல்லாமல் சாத்தியமில்லை என்பதை அவர் எடுத்து காட்டினார். இதற்கு நமக்கு என்ன தேவை? முதலாவதாக தகவல் தேவை. நமக்கு செய்திகள் கிடைத்தால் மட்டும்தான் இந்த சேதத்தை நாம் தெரிந்து கொள்ள முடியும். மக்கள் சமுதாயத்திற்கு இந்த தகவல்கள் வழங்கப்பட வேண்டும். இது முதல் தேவையாகும். அப்போதுதான் நாம் ஒரு திட்டத்தை அரசு கொண்டு வருகிறது அல்லது ஒரு பெருங்குழுமம் தொழில் நிறுவனம் கொண்டு வருகிறது என்றால் அதனுடைய பாதிப்புகள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அரசு எவ்வாறான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே தகவல் பெறுகிற உரிமை அடிப்படையான ஒன்று. இரண்டாவது, முடிவெடுப்பதில் மக்களுக்கு ஒரு பங்கு இருக்க வேண்டும். அந்த பங்கின் மூலமாகத்தான் அவர்கள் ஒரு திட்டம் வரப்போகிறது என்றால் அது வருவதற்கு முன்பே அதை தடுப்பதற்கான உரிமையை பயன்படுத்த முடியும். மூன்றாவதாக, நமக்கு இருக்கக்கூடிய நிலச்சட்டங்கள், சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம், காடுகள் தொடர்பான சட்டங்கள், இவை அனைத்தையும் அறிந்து முடிவெடுக்கிற செயல்முறையில் நாம் பங்கேற்றால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். நம்முடைய சட்டங்களில் இந்த உரிமைகள் உறுதியாக அங்கீகரிக்கப்படவில்லை. இப்போதும் நாம் எந்த ஒரு திட்டத்தையும் முன்கூட்டி அறிந்து கொள்வதற்கோ அதற்கான முடிவு எடுப்பதற்கோ தகவலை பெறுவதற்கான உரிமை முழுமையாக இல்லை. மும்பை நகரத்தை எடுத்துக்கொண்டால் மூன்று அல்லது நான்கு திட்டங்கள் வருகின்றன. ஒரு திட்டம் இன்னொரு திட்டத்தோடு தொடர் தொடர்புடையதாக இருக்கிறது. ஒரு திட்டத்தை எதிர்த்தால் போதாது, இந்த திட்டங்கள் அனைத்தையும் முழுமையாக எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மகாராஷ்டிரத்திலும் குஜராத்திலும் குஜராத்தின் கர்நாடகத்தினுடைய ஒரு பகுதியிலும் பாரம்பரியமான வாழ்க்கை முறைகளை இந்த திட்டங்கள் சிதைத்துக் கொண்டிருக்கின்றன. கடலோரத்தில் அவர்கள் கடலோர சூழல் பாதுகாப்பு சட்டங்களை மீறி கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இடம் விட்டு இடம்பெயர்ந்து மக்கள் வாழ்க்கையையும் நிலத்தையும் கடலையும் உதறி செல்ல வேண்டியிருக்கிறது. இதனால் குழந்தைகளுடைய கல்வி பாதிக்கப்படுகிறது, உடல்நிலை பாதிக்கப்படுகிறது. இவற்றினால் பண்பாட்டுக்கான உரிமை மீறப்படுகிறது. ஒரு இடத்தில் வாழும்போது மட்டும்தான் பண்பாட்டை பாதுகாக்க முடியும். ஆகவே கல்வியும் வாழ்வாதாரங்களும் பண்பாடும் இதனால் சிதைக்கப்படுகின்றன. இவற்றினால் ஏற்படுகிற தாக்கத்தை மதிப்பீடு செய்ய முடியாமல் இருக்கிறது. நான்காவதாக நீதியை அணுகுகிற வாய்ப்பு இருக்க வேண்டும். ஒன்று, வரப்போகிற ஒரு திட்டத்தை முன்கூட்டி தடுப்பதற்காக நீதிமன்றத்தை அணுகி உரிமை பெறுகிற வாய்ப்பு இருக்க வேண்டும். அமைச்சர்கள், அமைச்சகங்கள் அவற்றை நாம் அணுகிற வாய்ப்பு இருக்க வேண்டும். அந்த உரிமைகள் மீறப்படுகிற போது அவற்றை தடுத்து நிறுத்தி நம்முடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீதிமன்றங்களிலே வழக்கு தொடர்கிற உரிமை இருக்க வேண்டும். இப்படி நமக்கு முதலாவதாக தகவல் தெரிந்து கொள்வது, அதன் மூலம் ஒரு திட்டத்திற்கான மாற்று வழிகளை தேடுவது, மூன்றாவதாக திட்டம் வந்துவிட்டால் அதற்கான இழப்பீட்டை சூழலை மாசுபடுத்துகிறவர்களிடமிருந்து கோரி பெறுகிற வாய்ப்பு, இவை அனைத்தும் இருக்க வேண்டும். எதுவுமே நடக்காத போது, இந்த வழிகள் எதுவுமே செல்லவில்லை என்றால் எதிர்த்து போராடுவதற்கான வழிவகைகள் இருக்க வேண்டும். இதுதான் மக்களுக்கு இன்றியமையாத உரிமையாகும். இந்த நிலையில்தான் இறுதியாக நாம் இந்த ஜனநாயக வெளி, குடியாட்சி வெளி, மக்கள் போராடுகிற வாய்ப்பை நாம் வலியுறுத்துகிறோம். இந்த போராட்டம் என்பது ஒரு ஜீவ மரண போராட்டம், வாழ்வா சாவா என்பது போன்ற ஒரு போராட்டம். இந்திய அரசமைப்பு சட்டத்தில் பத்தொன்பதாவது உறுப்பு இருக்கிறது. அது கருத்துரிமை, போராடுகிற உரிமை, மற்றவற்றையெல்லாம் அது உறுதி செய்கிற உறுப்பாக இருக்கிறது. ஆனால் இந்த உரிமைகளை அரசு மதிக்கவில்லை என்றால், இந்த உரிமைகளின் மூலமாக ஜனநாயக வெளி பாதுகாக்கப்படவில்லை என்றால் நம்மால் சுற்றுச்சூழலை பாதி பாதுகாக்க முடியாது. இது உள்நாட்டு சட்டங்கள் மட்டுமல்ல, பன்னாட்டு சட்டங்கள் இருக்கின்றன. ஐநாவில் சட்டம் இருக்கிறது. தொல்குடி மக்களுடைய அடிப்படை தேவைகளை பாதுகாப்பதற்கான இந்த பன்னாட்டு சட்டங்கள் இருக்கின்றன. இவை அனைத்தையும் அரசும் பெருங்குழுமங்களும் மீறுகின்றன. சில முக்கியமான பகுதிகளை எல்லாம் நாம் இழந்திருக்கிறோம். எல்லாவற்றிலும் முக்கியமாக நமக்கு கடந்த காலத்தில் பெரிதும் உதவியாக இருந்தது. நான் பதினோரு ஆண்டுகளாக இந்த சூழல் துறையில் வழக்கறிஞராக பணியாற்றுகிறேன். இந்த ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் நமக்கு பல வாய்ப்புகள் இருந்தன. அந்த வாய்ப்புகளுக்கு அடிப்படையே தகவல் உரிமை சட்டம் தான். தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக நாம் செய்திகளை பெற்று தேசிய பசுமை தீர்ப்பாயத்திலே போய் வழக்கு போட முடிந்தது. பூனேவில் பல வழக்குகளை நான் நடத்தியிருக்கிறேன், மகாராஷ்டிரம், குஜராத் தொடர்பாக எல்லாம். ஆனால் இன்றைக்கு இந்த தகவல் உரிமை சட்டம் என்பது குறுக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு கிடக்கிறது. ஒரு வலைத்தளம் இருக்கிறது, பர்வேஜ் என்ற ஒரு வலைத்தளம் இருக்கிறது. அதிலே போய் பார்த்தால் சூழல் தாக்க மதிப்பாய்வு அறிக்கைகளை படிக்க முடியும், அரசின் சட்டங்களை படிக்க முடியும், முடிவுகளை படிக்க. இப்போது அந்த இணையதளத்தில் எந்த தகவலுமே தரவேற்றப்படுவது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் குஜராத்தில் நாம் பல வழக்குகளில் நடத்தி அரசின் கைகளை கட்டி போடவெல்லாம் முடிந்தது. ஆனால் இந்த அரசு, இப்போது இருக்கிற அரசு செய்திருக்கிற முதல் வேலையே தகவல் உரிமை சட்டத்தை நீர்த்து போக செய்ததுதான். இதன் மூலமாக நமக்கு எந்த தீர்வும் கிடைக்காத ஒரு நிலையை ஏற்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, இந்த தகவல் உரிமை சட்டத்திற்கு செயல்படுத்துவதற்கான ஆணையம் இருக்கிறது. அந்த ஆணையத்தை செயலற்றதாக்கி விட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர்கள் அதற்காக ஆட்களை நியமிப்பதை நிறுத்தி கொண்டார்கள். அதனுடைய உறுதிமொழிகள், அதனுடைய வழிவகைகளை எல்லாம் நீர்க்கச் செய்ததன் மூலம் மேல்முறையீடு செய்கிற வாய்ப்பு மறுக்கப்பட்டது. நாம் நேரடியாக உச்ச நீதிமன்றத்திற்கோ உயர் நீதிமன்றத்திற்கோ தான் செல்ல முடியும் என்ற நிலையை ஏற்படுத்தினார்கள். அதைவிட மோசமானது என்னவென்றால், இந்த தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் நாம் கோருகிற தகவல்களை பொய்யாக வழங்கியதுதான். ஆயிரம் மரங்கள் வெட்டப்பட்டால் நூறு மரங்களை வெட்டியதாக நமக்கு தகவல் கொடுப்பார்கள். ஆக எதையும் கணக்கெடுத்து பார்ப்பதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்காது. ஆக சூழல் நீதிக்கு எதிராக ஒரு குழிபறிப்பு வேலையைத்தான் அரசு செய்திருக்கிறது. ஒரு சமுதாயத்திடமிருந்து அந்த சமுதாயத்தை பாதிக்கக்கூடிய திட்டங்கள், திட்ட நிலையங்களை பற்றி கலந்து பேசுகிற அந்த உரிமை இன்றியமையாது. அதை அடியோடு மறுத்திருக்கிறார்கள். எனவே இந்த குறுகிய காலத்திற்குள் வளர்ச்சி என்ற பெயரில் ஏராளமாக சுரங்கங்கள் தோண்டப்பட்டிருக்கின்றன, மின் திட்டங்கள் தொடங்கப்பட்டிருக்கின்றன, வேதி தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. இந்த காலம் என்பது மிக அதிகமாக சுற்றுச்சூழல் சிதைக்கப்பட்ட ஒரு காலமாகும். இந்த காலத்தில் நமக்கு சட்டத்தின் பாதுகாப்பும் இல்லை, தீர்ப்பாயங்களின் பாதுகாப்பும் இல்லை என்ற நிலை வந்தது. வனச்சட்டங்களை எல்லாம் திருத்தி வைத்திருக்கிறார்கள். தொழிலுக்கு அனுமதி பெறுவதற்கு பல இடங்களிலே போய் அனுமதி பெறுவதற்கு பதிலாக ஒற்றை சாளர அனுமதி முறையை புகுத்தி சிங்கிள் விண்டோ என்ற முறையில் ஒற்றை சாளர முறையில் அனுமதிகளை வாரி வழங்குகிறார்கள். இந்த வரிசையில் ஏராளமான சிதைவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில்தான் அந்த சூழல் தாக்க மதிப்பாய்வு பற்றிய புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தில் மேலும் மேலும் திருத்தங்கள் நூற்றி ஐம்பது திருத்தங்கள் வரை செய்திருக்கிறார்கள். இதனுடைய விளைவு என்னவென்றால், யாரும் சூழல் தாக்கம் தொடர்பாக சான்றிதழ் பெறாமலே தொழிலை தொடங்கிக் கொள்ளலாம். இதற்கு பதினேழு லட்சம் எதிர்ப்பு மனுக்கள் தரப்பட்டன. ஆனால் எதுவும் எந்த பயனும் தரவில்லை. எந்த விதத்திலும் நாடாளுமன்றத்தில் விவாதமே இல்லாமல் இந்த சட்டங்கள் இவற்றுக்கான திருத்தங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டன. இதனால் சட்டவிரோதமானவை சட்டபூர்வமை ஆக்கப்பட்டன, முறைகெட்டவை முறையானவை ஆக்கப்பட்டன. சூழல் அனுமதி என்பது தயக்கமில்லாமல் வாரி வழங்கப்பட்டது. ஆறு மாத காலத்திற்கு பிறகு மீண்டும் அனுமதி கேட்க வேண்டும் என்பது மாற்றப்பட்டு பதினோரு மாத காலம் ஆக்கப்பட்டது. பெருங்குழுமங்களுக்கும் அரசுக்கும் அதிகாரிகளுக்குமான கள்ள தொடர்பு தொடர்ச்சியான ஒரு நடைமுறையாக மாற்றப்பட்டது. ஆக இதனால் ஏற்பட்டிருக்கிற சேதங்கள், இந்த சட்டங்கள் அனைத்தும் எதிர்க்கப்பட வேண்டும். நான் இறுதியாக ஒன்றே ஒன்றை நேரம் கருதி சொல்லி முடிக்க விரும்புகிறேன். அந்த இறுதியாக சொல்ல விரும்புவது என்னவென்றால், சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும், சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், சூழலியல் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கான குடியாட்சிய வெளி, ஜனநாயக வெளி இன்றியமையாதது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நாம் உண்மைகளை தெரிந்து கொள்ள முடியும், எதிர்ப்பு காட்ட முடியும், விமர்சனங்கள் செய்ய முடியும், பேரணிகள் நடத்த முடியும், சமூக ஊடகங்களில் எழுத முடியும். இந்த உரிமைகள் அனைத்தும் மறுக்கப்பட்டு குடியாட்சிய வெளி மென்மேலும் சுருங்கி போயிருக்கிறது. இந்த நிலையில்தான் நாம் வேறு வழியில்லாமல் மக்களை திரட்டி போராடுவது ஒன்றுதான் வழியாக இருக்க முடியும். பெருமளவில் ஊழல் என்பது நம்முடைய சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு தடையாக இருக்கிறது. எந்த விதமான தாக்கமும் இந்த சூழலியல் போராட்டங்கள் அரசின் மீது ஏற்படுத்துவதில்லை. அவர்கள் சட்டத்தை பயன்படுத்தி இவற்றை ஒடுக்குகிறார்கள், அழிவு செய்கிறார்கள், இயற்கையை சிதைக்கிறார்கள். இயற்கையை பாதுகாப்பதற்காக போராடுகிறவர்களை எல்லாம் நக்சல்கள், மாவோயிஸ்டுகள், பிரிவினைவாதிகள் என்று முத்திரை குத்துகிறார்கள். ஆட்களை வலிந்து காணாமல் அடிக்கிறார்கள். இதிலும் பெண்கள் என்றால் அவர்கள் மீது மிக மோசமான வன்முறையை ஏவி விடுகிறார்கள். ஒடிசாவிலும் ஜார்க்கண்டிலும் வேறு சில மாநிலங்களிலும் இந்த சுரங்க நடவடிக்கை தீவிரமாக நடைபெறுகிறது என்றால் இயற்கை சிதைக்கப்படுகிறது, மக்கள் மீது தாக்குதல் தொடர்கிறது. கடற்கரையில் இதே போன்ற நிலை ஏற்படுத்தி இந்த கடற்கரை சூழலை பாதுகாக்க போராடுகிறவர்களை குற்றவாளிகளாக காட்டுகிறார்கள். இன்றைக்கு போராடுகிற மக்கள் குற்றமயமாக்கப்படுகிறார்கள். மும்பையில் சட்டவிரோதமாக நூத்தி நாற்பத்தி நாலு உத்தரவை போடுகிறார்கள். ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டங்களை நடத்த அனுமதிக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான முதல் தகவல் அறிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. உயர்நீதிமன்றம் தலையிட்டு தான் ஒவ்வொரு இடத்திலும் நாம் ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. அரசினுடைய இரும்பு கரம் அனைத்தையும் ஒடுக்கி கொண்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு எந்த வாய்ப்பும் தருவது இல்லை. எனவேதான் இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயம் இரண்டாயிரத்தி பதினேழுக்கும் இருபத்தி ரெண்டுக்கும் இடையில் இந்த வழக்குகளை எல்லாம் மண்டல தீர்ப்பாயங்கள் விசாரிக்காமலே முடிவுகளை வழங்கிக் கொண்டிருந்தது. ஒன்றரை ஆண்டு காலம் எந்த செயல்பாடும் இல்லாமல் இருந்தது. நமக்கான நீதித்துறை பொறிமுறை இல்லை. அரசு யாரை விரும்புகிறதோ அவர்களை அமர்த்தி இந்த தீர்ப்பாயங்களை நிரப்பிக் கொள்ளுகிறது. ஆக ஊழல் மலிந்து கிடக்கிறது. நீதிமன்றங்களும் நமக்கு கிடைக்காமல் இருக்கின்றன. ஆக நம்முடைய குறைகளை சொல்லுவதற்கு ஒரு மேடை கூட இல்லாத நிலை. இன்றைக்கு பருவநிலை காலநிலை மாறுதல் என்பது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அஸ்ஸாமில் பெருவெள்ளம், நாட்டின் பல பகுதிகளிலே கொடிய வறட்சி. இந்த பேரிழப்புகள், பேரழிவு திட்ட இந்த பேரழிவுகள் இயற்கையால் ஏற்பட்டவை அல்ல, மனிதர்களால் செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டவை. சூழல் பாதுகாப்புக்கும் சூழல் நீதிக்கான போராட்டத்திற்கும் தமிழ்நாடு எப்போதும் முனைமுகத்தில் நிற்கிறது. ஆகவே நாம் இந்த போராட்டங்களில் தமிழ்நாட்டினுடைய பங்கை மதித்து நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் தொடர்ந்து போராட வேண்டும், தெரி தொடர்ந்து உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கொடுமைகளை தடுத்து நிறுத்துவதற்கான பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.